ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய Athma Gnana Maiyam யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சிவபெருமானுடைய விரத நாட்கள்ல ஒரு அழகான விரத நாளாகிய திருவாதிரை அப்படிங்கிற திருநாளினுடைய சிறப்புகளை பற்றியும், பெண்கள் அன்றைய தினம் கடைபிடிக்க வேண்டிய மாங்கல்ய நோன்பினுடைய சிறப்புகளை பற்றியும் இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். வாங்க. இந்த உலகம் முழுவதையும் ஆட்டுவித்து தானும் ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய அதி அற்புதமான மூர்த்தியாக விளங்கக்கூடியவர் நடராஜ பெருமான். அம்பலத்தில் ஆடுகிறார் பாங்கிமாரே, அவர் ஆட்டம் கண்டு நாட்டம் கொண்டேன் பாங்கிமாரே, கூடி என்னை அணைந்தார் பாங்கிமாரே, இப்போ கொண்டு குலம் பேசுவரோ பாங்கிமாரே, கூடல் விழைந்தேன் பாங்கிமாரே, அது கூடும் வண்ணம் கூட்டிடுவீர் பாங்கிமாரே என வள்ளல் பெருமான் முதல் அத்தனை ஞானியர்களும் அனுபவித்த அற்புதமான அனுபவ தெய்வமாக விளங்கக்கூடியவர் நடராஜ பெருமான். உலகெல்லாம் உணர்ந்து ஓதுதற்கு அரியவனாக, நிலவுலாவிய நிர்மலி வேணியனாக, அழகில் சோதியன் அம்பலத்தில் ஆடக்கூடிய தெய்வமாக விளங்குகின்ற அந்த நடராஜ பெருமானுக்கு ஆண்டில் ஆறு முறை மட்டுமே தான் அபிஷேகம் நடைபெறுகிறது. அதிலே மகா அபிஷேகம் என்று சொல்லக்கூடியது மார்கழி மாதத்துல வரக்கூடிய திருவாதிரை திருநாள் அன்று நடைபெறக்கூடிய அதி அற்புதமான ஒரு அபிஷேகமாகும். இந்த திருவாதிரை திருநாள் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு திருநாள். சேந்தனார் என்கின்ற ஒரு பக்தனுக்காக இறைவன் அருள் செய்த நாளை நினைவு கூறும் வகையாக இந்த மார்கழி திருவாதிரை அன்று நடராஜ பெருமானுக்கு களி படைத்து நாம் அவரை வழிபாடு செய்கின்றோம். அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இறைவன் எவ்வளவு எளிமையானவர். அண்டங்கள் அனைத்தையும் ஆட்டி படைக்கின்ற இறைவனாக விளங்குகின்ற அண்ணல் நடராஜ மூர்த்தி எளிமையாக ஒரு பக்தனுக்கு இறங்கி வந்து அருள் புரிந்திருக்கிறார் அப்படின்னா இந்த நாளுக்கு எவ்வளவு சிறப்பு, அந்த சிவபெருமானுக்கு எவ்வளவு சிறப்பு. அவர் அருளை நாமும் பெறுவதற்கு இந்த நாள்ல விரதம் இருந்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ஒரு பங்கு. இன்னொன்று, இந்த திருவாதிரை திருநாள்ல பெண்கள் கணவர் ஆரோக்கியமா இருக்கணும், கணவனுக்கும் எனக்கும் வாழ்க்கையில எந்த விதமான இடையூறுகளும் ஏற்படக்கூடாது, எங்கள் இல்லற வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டும் அப்படின்னு பெண்கள் விரதத்தை எடுத்துக்கொண்டு நோன்பு நோற்று மாங்கல்ய நோன்பு அப்படின்னு கொண்டாடக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த நாள் தான் இந்த திருவாதிரை திருநாள். இத்தனை சிறப்பு பெற்ற இந்த திருவாதிரை திருநாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல எப்ப வருது அப்படிங்கிறத முதல்ல பாத்திரலாம். பன்னிரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பதினோரு மணி நாற்பத்தி ஏழு நிமிஷத்துக்கு திருவாதிரை நட்சத்திரம் நமக்கு ஆரம்பிக்குது.
பதிமூணு ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பதினோரு மணி இருபத்தி மூணு நிமிஷம் வரைக்கும் நமக்கு திருவாதிரை நாள் அமைந்திருக்கிறது. எப்போதுமே சிதம்பரத்துல காலை நேரத்துல எப்ப திருவாதிரை இருக்கோ அப்பதான் சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அதனுடைய கணக்குப்படி இந்த ஆண்டு நமக்கு பதிமூன்றாம் தேதி நமக்கு திருவாதிரை என்கின்ற திருநாள் அமைந்திருக்கிறது. இந்த திருவாதிரையை பலரும் இரண்டு விதமாக கொண்டாடக்கூடிய வழக்கம் உண்டு. அதாவது பன்னிரெண்டாம் தேதியே விரதத்தை துவங்கி பதிமூன்றாம் தேதி நடராஜருக்கு செய்யப்படுகிற அபிஷேகத்தை பார்த்த பிறகு விரதத்தை பூர்த்தி செய்வது அப்படிங்கிறது ஒரு வழக்கம். இன்னொரு வழக்கம், நடராஜர் அபிஷேகம் ஆன பிறகு விரதத்தை ஆரம்பித்து அன்றைய தினம் மாலை பௌர்ணமி இருக்கிற நேரத்துல அந்த விரதத்தை பூர்த்தி செய்வது அப்படிங்கிறது ஒரு வழக்கம். இதுல உங்களுக்கு எது குடும்ப வழக்கமோ அந்த வழக்கத்தை நீங்க எடுத்துக்கலாம். இப்ப நிறைய பேர் கேட்கலாம், குடும்பத்துல ஏற்கனவே வழக்கம் இருந்தாதான் இந்த நோன்பு எடுக்கணுமா அப்படின்னு. வரலட்சுமி நோன்பு எப்படி ஒரு குடும்பத்துல பாரம்பரியமா எடுக்கிறாங்களோ அதே போலதான் இந்த திருவாதிரை நோன்பு. மாமியாருக்கு இருந்தா கண்டிப்பாக மருமகள் எடுக்கணும். அம்மா வீட்டுல இருந்தா கணவர்கிட்ட கேட்டுட்டு இந்த விரதத்தை எடுத்துக்கலாம், தவறு கிடையாது. இப்ப புதுசா நாங்க இருக்க போறோம் அப்படின்னா இதை தொடர்ந்து செய்ய முடியுமா அப்படின்னு யோசிச்சுக்கோங்க. ஏதோ ஒரு வருஷம் ஆசைக்கு செஞ்சுட்டு அதுக்கப்புறமா எங்களால இந்த விரதம் இருக்க முடியல அப்படிங்கிறதுக்கு நம்ம வழிபாடோட நிறுத்தி கொள்ளலாம். அதனால தொடர்ந்து செய்ய முடியும் அப்படிங்கிறவங்க இந்த விரதத்தை எடுத்துக்கொள்ளலாம். இப்ப திருவாதிரை அப்படிங்கிற இந்த விரத நாள முதல் நாள் ஆரம்பிச்சு திருவாதிரையில அபிஷேகத்தோட நிறைவு செய்யறவங்களுக்கும் இதே முறைதான். அன்னைக்கு அபிஷேகம் பார்த்துட்டு ஆரம்பிக்கிறவங்களுக்கும் வழிபாடு என்பது இதே முறைதான். இப்ப என்ன கேட்டீங்க அப்படின்னா, நான் வந்து நடராஜர் அபிஷேகம் ஆன பிறகுதான் விரதம் எடுக்கிறது அப்படிங்கிறது எங்க குடும்பத்தினுடைய வழக்கம். அதனால பதிமூணாம் தேதி காலையில தான் நாங்க விரதத்தையே துவங்குவோம். ஏன்னா அதிகாலையில ஒரு ரெண்டு மணி மூணு மணிக்கே வந்து நடராஜ பெருமானுக்கு அபிஷேகத்திற்கான ஏற்பாடுகள் எல்லாம் நடந்து நீண்ட நேர அபிஷேகம் நடக்கும். காலை பொழுது விடிந்த பிறகுதான் அந்த அபிஷேகமே வந்து நிறைவாகும். ஏன்னா வருடத்திற்கு அவருக்கு நடக்கிறதே ஆறு அபிஷேகம் தான். அதுல இந்த திருவாதிரை அபிஷேகம் மகா அபிஷேகம் என்று சொல்லப்படக்கூடியது. அதனால நடராஜருக்கு நடைபெறக்கூடிய அந்த அபிஷேகத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நாங்க விரதத்தை துவங்குவோம். அப்படி விரதம் துவங்குறவங்களுக்கு என்ன முறைனா, பதிமூணாம் தேதி காலையில எழுந்து சூரிய உதயத்திற்கு முன்பாக, அதாவது காலையில ஆறு மணிக்கு முன்னாடியே மஞ்சள், சீயக்காய், எண்ணெய் இதெல்லாம் நடு வீட்டுல வச்சு கும்பிட்டுட்டு வீட்டுல இருக்கிற பெரியவங்க கையால தலையில எண்ணெய் வச்சுக்கிட்டு சீயக்காய் வச்சுக்கிட்டு மஞ்சள் தேய்த்து குளிக்கணும். அன்னைக்கு சாஸ்திரத்துக்காகவாது, நான் மஞ்சள்லாம் தேய்க்க மாட்டேங்கிறவங்க கூட சாஸ்திரத்துக்காகவாது அன்னைக்கு மஞ்சள் தேய்ச்சி குளிக்கணும். குளிச்சுட்டு அதற்கு பிறகு முதல்ல சாமி அறையில விளக்கேத்தி சிவபெருமானை உள்ளன்போடு வழிபாடு செய்து களி வைத்து படைக்கக்கூடிய வழக்கம் இருக்கிறவங்க களி செஞ்சு காலையிலேயே சுவாமிக்கு வச்சு நெய்வேத்தியம் பண்ணிடலாம். இல்லைம்மா நாங்க சாயங்காலம் படையலோட சேர்த்து வச்சுக்கிறோம் அப்படின்னா சாயங்காலம் பண்ணிடலாம். காலையில சுவாமிக்கு ரெண்டு வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வச்சு சுவாமியை வழிபாடு பண்ணிட்டு இந்த விரதத்தை நான் எடுக்கிறேன், எங்களுடைய பரம்பரையில வரக்கூடிய எல்லாருக்கும் இந்த விரதத்தை எடுக்கக்கூடிய வாய்ப்பை கொடுத்து எங்கள் எல்லோருக்கும் நல்ல உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், நல்ல இல்லற வாழ்க்கையும் அமையணும் அப்படின்னு குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் சிவபெருமானையும் வழிபாடு பண்ணிக்கணும். வழிபாடு செய்த பிறகு அதிரசத்துக்கு மாவு சேர்த்து வைக்கணும். அன்னைக்கு தான் சேர்க்கணும், அன்னைக்கு தான் சுடணும். அதனால அதிரசத்துக்கு மாவு சேர்த்து வச்சுட்டு விரதத்தை ஆரம்பிக்கலாம். விரதம் அப்படிங்கிறது எப்போதுமே நான் சொல்ற மாதிரி பட்னியா இருக்க முடிஞ்சா இருங்க, இல்லைன்னா எளிமையான உணவுகள் ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டு விரதத்தை இருக்கலாம். அதே மாதிரி இந்த வழிபாடுகளை செய்த பிறகு காலையிலேயே திருமாங்கல்ய சரடு மாற்றிக்கொள்ளுவது அப்படிங்கிற ஒரு வழக்கம் இருக்கு. இந்த திருமாங்கல்ய சரடு கண்டிப்பா மாத்தணுமா அப்படின்னு நிறைய பேர் கேக்குறீங்க. எப்போதுமே நான் சொல்றதுதான், வருடத்திற்கு ஒரு இரண்டு முறை இந்த கயிறு மாத்திக்கிட்டோம் அப்படின்னா அந்த கயிறும் நல்லா இருக்கும். திடீர்னு ஏதாவது ஆயிடுமோ அப்படின்னு நம்ம பயப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. அதனால கயிறுல போட்டிருக்கக்கூடியவங்க வருஷத்துக்கு ஒரு ரெண்டு முறை மாத்திக்கோங்க. இப்ப நான் வந்து சித்திரை திருவிழா மீனாட்சிக்கு திருமணம் நடக்கும்போது ஒரு முறையும், எங்களுக்கு நோன்பு இருக்கு அப்படிங்கிறதுனால நோன்பு நேரத்துல ஒரு முறையும் மாற்றிக்கொள்வதை வழக்கமா வச்சிருக்கேன். இப்ப சில பேருக்கு வேறு நோன்புகள் இருக்கு, மாசி மாசத்துல நாங்க மாத்திருக்கிறோம், ஆடி மாசத்துல நாங்க மாத்திருக்கிறோம், ஆடி பதினெட்டுக்கு பெருக்கி போட்டிருக்கிறோம், இல்லைன்னா எங்க ஊர்ல திருக்கல்யாணம் நடந்தது இப்பதான் நடந்தது நாங்க அதுல மாத்திருக்கிறோம் அப்படின்னா நம்ம மஞ்சள் சரடு மட்டும் வச்சு வழிபாடு பண்ணிக்கலாம். சாதாரணமான இந்த மஞ்சள் நூல்னு சொல்லுவாங்க, இந்த கொங்கு பகுதிகள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அது தாலி சரடா மாத்திக்க மாட்டாங்க. மஞ்சள் நூலை வந்து நாம அன்றைக்கு வழிபாடு செய்து விட்டு அதை கட்டிக்கொள்வது அப்படிங்கிற ஒரு வழக்கத்தை வச்சிருப்பாங்க. இதுல எது உங்களுக்கு வழக்கமோ அந்த வழக்கத்தை கடைபிடிச்சுக்கோங்க. தாலி சரடு மாத்துறதா இருந்தாலும் சரி, அன்றைக்கு மஞ்சள் காப்பாக நூல் அணிந்து கொள்ளுவதாக இருந்தாலும் சரி, அதற்கும் நல்ல நேரம் அப்படிங்கிறது தேவை இல்லையா? எந்த நேரத்துல மாத்திக்கலாம் அப்படிங்கிற நேரத்தை இப்ப பாத்துடலாம். பன்னிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நீங்க விரதம் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா காலை பத்து முப்பது மணியிலிருந்து பதினோரு நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்குள்ள தாலி சரடு அப்படிங்கிறத நீங்க மாத்திக்கலாம். இல்ல பதிமூணாம் தேதி தான் நீங்க விரதம் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா காலையில ஆறுல இருந்து ஏழு மணி இருபது நிமிஷத்துக்குள்ள நாம குளிச்சுட்டு வந்து சரடு மாத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒன்பது பத்துல இருந்து பத்து மணி இருபது நிமிஷம் வரைக்கும் நாம இந்த சரடு மாத்திக்கலாம். நான் இப்போ உங்களுக்கு ரெண்டு நாளைக்குமே நேரம் சொல்லியிருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை செய்யறதுனாலும் சரி, திங்கக்கிழமை செய்யறதுனாலும் சரி, உங்களுடைய சௌகரியம் என்னமோ அதுக்கு ஏத்த மாதிரி பண்ணிக்கோங்க. தாலி சரடு, அதாவது தாலி கயறு நீங்க மாத்திக்கிறீங்கன்னா மதியம் பன்னிரெண்டு மணிக்குள்ள மாத்திக்கணும். இல்ல நோம்பு கயிறா நீங்க கட்டிக்கிறதா இருந்தா அது மாலையில கூட கட்டிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ கயிறு மாத்திட்டு நாம இந்த விரதத்தை அப்படியே பதிமூணாம் தேதி தொடர்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. கயிறு மாற்றுகிற போது கணவர் பக்கத்துல இருந்தா அவருடைய கையால தாலி சரடு மாத்திக்கிட்டு கணவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கொள்வது அப்படிங்கிறது இந்த நாள்ல சிறப்புக்குரிய ஒன்று. பக்கத்துல இல்லைங்க, வெளியூர்ல இருக்கிறார், வெளிநாட்டுல இருக்கிறார் அப்படின்னா போன்லயே அவர்கிட்ட பேசி ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். இன்னைக்கு அந்த அளவுக்கு நமக்கு எல்லாமே வளர்ந்து இருக்குது. மாலையில சுவாமிக்கு வழிபாடு செய்துவிட்டு இறைவனுக்கு நெய்வேத்தியம் செய்யறதுக்கு இருபத்தி ஓரு அதிரசம், இருபத்தி ஓரு வடை, இருபத்தி ஓரு சுழியம், அதே மாதிரி இருபத்தி ஓரு காய் போட்டு சமைக்கணும். ரொம்ப பெருசா சொல்றீங்களேம்மா அப்படின்னா, முந்திலாம் குடும்பங்கள் ரொம்ப பெருசா இருந்தது. வீட்டுல ஒரு நாலஞ்சு மருமகள் இருப்பாங்க. எல்லாருமா சேர்ந்து செய்யற போது இதெல்லாம் ரொம்ப சாதாரணமா தெரிஞ்சிச்சு. சாப்பிட்றதுக்கும் பிள்ளைங்க இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அப்படியா இருக்கு? இருக்கிறதே நாலு பேரு, எல்லாத்துலயும் இருபத்தொன்னு இருபத்தொன்னு செஞ்சோம்னா எப்படிமா சாப்பிட முடியும் அப்படின்னா, உங்களுக்கு அதுல என்ன வாய்ப்பு இருக்கோ அதை செஞ்சுக்கோங்க. சின்னதா கூட செய்யலாம். ஏன்னா இந்த மாங்கல்ய நோன்பு அப்படிங்கிறது எப்படி கேதார கௌரி நோன்புக்கு இருபத்தொன்னு இருபத்தொன்னுன்னு எல்லாம் வைக்கிறோமோ அதே மாதிரி தான் இதுக்கும் இருபத்தொன்னு இருபத்தி ஒண்ணுன்னு வைக்கணும். இருபத்தி ஓரு அதிரசம், இருபத்தி ஓரு வடை, இருபத்தி ஓரு சுழியம். இதுல உங்களுக்கு எது சௌகரியமா சின்னதா பண்ணிக்கிட்டீங்கன்னா கூட பரவாயில்ல. இருபத்தி ஓரு காய் போட்டு சமைக்கணும்னு ஒரு முறை இருக்கு. சில பேர் ஏழு காய் மட்டுமே பயன்படுத்தி கூட்டு வச்சுக்குவாங்க. அது உங்களுக்கு எது வழக்கமோ அதுபடி நீங்க செஞ்சுக்கலாம். செஞ்சு சுவாமிக்கு இலை போட்டு இது எல்லாத்தையும் வச்சு சாதம் போட்டு சுவாமிக்கு எல்லாம் நைவேத்தியம் பண்ணிட்டு அதற்கு பிறகு கணவனுக்கு உணவு கொடுத்துட்டு கணவன் சாப்பிட்ட பிறகு மனைவி சாப்பிட்டு இந்த விரதத்தை பூர்த்தி செய்து கொள்வது அப்படிங்கிறது வழக்கம். இதுல உங்களுக்கு எதெல்லாம் சௌகரியமாக இருக்கிறதோ அதற்கு ஏற்றாறு போல அந்த நேரத்தை நீங்கள் அமைத்துக் கொள்ளலாம். வழிபடுகிற முறையை நீங்கள் அமைத்துக் கொள்ளலாம். ஆனா இந்த திருவாதிரை திருநாள் அன்று சிவபெருமானை உள்ளம் உருகி வழிபாடு செய்து யார் ஒருவர் இந்த விரதத்தை மேற்கொள்ளுகிறார்களோ அவர்களுக்கு அம்பிகையினுடைய அருளும் சிவபெருமானுடைய அருளும் ஒரு சேர கிடைக்கும். அதனால அன்றைக்கு மாலையில நாம விரதம் விடுகிற போது திருவாதிரை இல்லையே, அந்த நட்சத்திரம் இல்லையே அப்படின்னு நினைக்காதீங்க. பௌர்ணமி நமக்கு மாலையில அமைந்திருக்கிறது. அதனால பௌர்ணமியோடு கூடிய நாள்ல இந்த விரதத்தை பூர்த்தி செய்யறது அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நடராஜ பெருமானை வழிபடக்கூடிய அற்புதமான பல விரத நாட்கள்ல ஒன்றான இந்த ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருவாதிரை திருநாள் விரதத்தை எல்லோரும் மேற்கொண்டு சிவபெருமானுடைய பேரருள் பெரும் கருணையை பரிபூரணமாக பெற்று உய்யலாம். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.